பிரதமர் வருகை
சார், திமுக தேமுதிக கூட்டணி வந்து 200 இடத்துக்கு மேல வெற்றி பெறும்னு
கொஞ்சம் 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 அவசரப்படாதீங்க. அதெல்லாம் தேர்தல் கவுண்ட் எண்ணி முடிச்ச பிறகு பார்க்கலாம். அதெல்லாம்
நாங்க கூட்டணி மேலும் பலமாயிடுச்சு, நாங்க கண்டிப்பா வெற்றி பெறுவோம்னு திமுக சொல்றாங்க.
இன்றைக்கி நாங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இரண்டாவது கூட்டம் திருச்சியிலே நடைபெற இருக்கிறது. வர இருக்கிற 10ஆம் தேதி. அதில் நாங்கள் இடம் தேர்வு செய்வதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தலைவர்களும் இப்போ பஞ்சப்பூரில் சென்று இடத்தை பார்க்க இருக்கிறோம். அதன் பிறகு இடத்தை முடிவு செய்துவிட்டு அதுபிறகு எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து பொறுப்பாளர்களையும் அழைத்து பேச இருக்கிறோம். பேசி முடித்துவிட்டு எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே மதுராந்தகத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் என்று ஆரம்பித்தோம். அது மாநாடாக முடிந்தது. அது மாநாடு வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவு பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் நீங்கள் ஊடகங்களெல்லாம் கொஞ்சம் அப்படி லேசாக திருப்பி எழுத ஆரம்பிச்சிங்க. அதுக்கு முன்னாலே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 200 200ன்னீங்க. அந்த 200 யாருக்குங்கிறதான் தீர்மானம் பண்ணணும். அது மக்கள் தான் தீர்மானம் பண்ணுவாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கணும். கூட்டணியை பொறுத்தவரையில் இன்றைக்கி நாங்களும் வலுவான கூட்டணியில் அமைச்சிருக்கோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் 505 தேர்தல் வாக்குறுதியை சொன்னாங்க. நம்முடைய முதலமைச்சர் சொல்லும்போது ஒவ்வொரு இடத்துலையும் பிப்ரவரி மாதம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் 90% நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னாங்க. முதலமைச்சரே இன்னொரு பேட்டியில் பார்த்தா நாங்கள் 80% நிறைவேற்றியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மதிப்புக்குரிய சகோதரி kanimozhi ஒரு இடத்துல பேசும்போது நாங்கள் 75% 80% நிறைவேற்றியிருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா அவங்க 90% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி தான் ஆட்சிக்கு வந்திருந்தாங்க. ஆக மீண்டும் பொய்யான வாக்குறுதி நிறைய கொடுத்துருக்காங்க. பழைய அரசு ஓய்வு திட்டத்தில் இன்னும் அரசு ஊழியர்களுக்கு முறையான அறிவிப்பு எதுவும் அறிவிக்கலை. அதனால் அரசு ஊழியர்கள் யாரும் இன்னைக்கு அவங்க பக்கம் ஓட்டு போட மாட்டாங்க. 5 வருஷம் தாரேன்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்த வருஷம் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் அண்ணன் EPS அவர்கள் தான் முதலமைச்சராக வருவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு பார்த்தோம்னா 66 பேர் அதிமுகவில், நாங்கள் பிஜேபி 4 70 பேர், பாட்டாளி மக்கள் கட்சி அன்னைக்கு 5 75 பேர். அது அன்றைக்கு 5 வருடங்களுக்கு முன்னாலேயே எங்களுடைய எல்லா கூட்டணிகளையும் அதிமுகவில் இன்று இருக்கிற கூட்டணியை கூட்டி பார்த்தோம்னு சொன்னால் அன்றைக்கே 110 இடங்களை நாங்கள் ஜெயிச்சோம் அன்னைக்குள்ள கணக்கு. ஆனால் இந்த 5 வருடமும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. எங்கு பார்த்தாலும் கஞ்சா, கல்லூரிக்கும் பள்ளிக்கும் போக வேண்டிய பிள்ளைகள் கையிலே புத்தகத்தை எடுக்கக்கூடிய குழந்தைகள் இன்னைக்கு கஞ்சாவை எடுத்திருக்கிறது. கஞ்சா மிகுந்த மாநிலமாக தமிழ்நாடு இன்னைக்கு உருவாகியிருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் கஞ்சா, பெத்தமடி போன்ற போதைப் பொருட்கள். அதுவரை சட்ட ஒழுங்கு சரியில்லை. இன்றைக்கி கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா தோட்டங்களில் வயதானவர்கள்லாம் படுகொலை செய்யப்படுகிறார்கள். காரணம் கஞ்சா. ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்தே 3 பேரை திருப்பூரில் வெட்டி கொண்டு இருக்காங்க. தோட்டங்களில் வயதானவர்களை கை காலெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி எடுத்துகிட்டு இருக்கிறதெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. யாருக்கும் எந்த பாதுகாப்பும் கிடையாது. சாத்தான்குளத்தில் ஒரு லாக்கெட்டத்து மரணத்தை வைத்துக்கொண்டே அவர்கள் அதை வச்சு தேர்தல் வேலையெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி 33 லாக்கப் மரணங்கள். புழல் ஜெயிலுக்குள்ளே இன்றைக்கி லாக்க கைதெல்லாம் இன்றைக்கி சாகக்கூடிய சூழ்நிலை. ஆக அவர்களால் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழக அரசால் இன்றைக்கி ஒரு நல்ல ஆட்சியை மக்களுக்கு தர முடியவில்லை. வெறும் பணத்தை வைத்தே ஆட்சியை பிடிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பணப்பெட்டியை வாங்கி கொண்டுதான் கூட்டணியிலே சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு கூட்டணி, எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது, அவர்களுடைய கூட்டணி வலுவிழந்திருக்கிறது. மக்கள் இன்றைக்கு தேசிய ஜனநாயக பக்கம் இருக்கிறார்கள். பாரத நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை உலக நாடுகளில் மிக சிறந்த நாடாக மாற்றி கொண்டிருக்கிறார். அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ட்ரம்பே இன்னைக்கு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை பார்த்து இறங்கி வந்து அவர் 50% 100% போட்ட வரியை இன்னைக்கு குறைத்திருக்கிறார். காரணம் இவருடைய நிர்வாக திறமை. ஐரோப்பிய நாடுகள் இன்னைக்கு புதிய ஒப்பந்தம் போட்டு புதிய முதலீடுகள் இன்னைக்கு இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறது நமது பாரத நரேந்திர மோடி அவர்களால். இன்னைக்கு அவருடைய திட்டங்களும், ஆனால் EPS அவர்கள் முதலமைச்சராக இருந்து போட்ட திட்டங்களும், சாலைகளும், விமான நிலையங்கள், போக்குவரத்து நிலையங்கள் அனைத்தும் இன்னைக்கு அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியிலே தான் நல்ல முறையில் இருக்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஆகவே தான் நாங்கள் சொல்கிறோம், நிச்சயமாக 200 இடங்களில் நாங்கள் நிச்சயமாக வெல்லுவோம்.
மீண்டும்
திமுக அமைச்சர் நேரு
2021 வாக்குறுதிகளோட
ஓபிஎஸ் சொல்றாரு, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு சார்.
மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க.
மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு. அவரு விரைவில் திமுகவில் ஐக்கியமாறன்னு கூட ஒரு தகவல் இருக்கு. அவர்கிட்ட கேட்கும் போது கூட அதை மறுதளிக்கல அவரு.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த நிலையில் அங்கு போய் சொன்னார், பார்த்தார் என்று நமக்கு தெரியாது. அண்ணன் ஓபிஎஸ் மீது நாங்கள் எல்லாம் ஒரு மதிப்பு மரியாதையும் வைத்திருக்கிறோம். ஆனால் எந்த பக்கம் இருந்தால் அவருக்கு அது நல்லது என்பதை அவர்தான் முடிவு செய்ய வேண்டும். அவர் போய் பார்த்திருக்கிறார். அவர் போய் ஒரு மனிதனை, இப்போ நான் கூட முதலமைச்சரை சந்தித்தேன் சட்டமன்றத்தில் பேசிக்கிட்டு இருந்தோம். லாபியில் வரும்போது முதலமைச்சர் நானே பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எந்த கோணத்தில் அவர் பார்த்தார் என்பது எங்களுக்கு தெரியாது.
இல்ல, உங்களுக்கா தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு பிரதமரை பாக்குறதுக்கு, அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, அந்த விரக்தியில அவர் அங்க போனாரா?
அது வந்து பழைய கதை. அதுக்கப்புறம் நானும் அண்ணன் ஓபிஎஸும் நிறைய இடத்துல பார்த்து பேசிக்கிட்டோம். அது பழைய முடிஞ்சு போன கதை. வேற ஏதாவது நல்ல கேள்வி இருந்தால் கேளுங்க.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத.
திமுக அமைச்சர் நேரு மீது வழக்கு பதிவு செய்யணும் நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
என்னங்க?
திமுக அமைச்சர் நேரு மீது வழக்கு பதிவு செய்யணும் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த குற்றச்சாட்டில் கூட அமைச்சர் பதவி உடனே நீக்கணும்னு சொல்லி தவெக விஜய் சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன?
அதாவது திமுக அமைச்சர்கள் மீது நிறைய வழக்குகள் இருக்கு.
ஒரு அமைச்சர் மீது இல்லை, நிறைய வழக்குகள் இருக்குது. எல்லார் பேர்லேயும் இடி கேஸ் எல்லாம் இருக்குது. அது வந்து தனி நிர்வாகம், அது அவங்க பார்க்க வேண்டியது. நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, செய்ய வேண்டியது அவங்களுடைய கருத்து. ஏன்னா நீதிமன்ற கருத்துக்குள்ளே நான் போக முடியல. ஆனால் வர இருக்கிற 1ஆம் தேதி மதுரையிலும் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது. வருகிற 1ஆம் தேதி மதுரையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், அண்ணன் EPS அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதிலே தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நமது ஏசி சண்முகம் அவர்கள், நமது அன்புக்குரிய பாரிவேந்தர் அவர்கள், திரு ஜான் பாண்டியன் அவர்கள், எல்லோரும் மதுரையிலே கலந்து, ஐயா GK Vasan அவர்கள் எல்லோரும் அதிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆக அதிலும் நீங்களும் கலந்து கொண்டு உண்மை செய்திகளை நாட்டுக்கு தர வேண்டும் என்று அன்போடு
சார், உங்க தொகுதி பங்கீடு எப்படி சார் இருக்கு உங்க கூட்டணியில, என்டிஏ கூட்டணியில
தேர்தல் வாக்குறுதியில
நாங்கள் இன்னும் கூட்டணி பங்கு பேச்சுவார்த்தை இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல.
தொகுதி?
நாங்கள் வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்றாக கூடுவார்கள் வெகு விரைவில். அவர்கள் கலந்து பேசி அதன் பிறகு அடுத்த முடிவு எடுப்பார்கள்.
தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாததுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கல அப்படின்ற காரணத்தை தான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க.
மத்திய அரசு தான் எல்லா நிதியுமே கொடுக்குது. இவங்க மத்திய அரசுல எல்லாமே வாங்கிட்டு எதுவுமே கொடுக்கலன்னு சொன்னால் எப்படி முடியும்? இன்னைக்கு ரேஷன் கடையில் எல்லா பொருள்களும் மத்திய அரசு இன்னைக்கு மாநில அரசுக்கு எந்த விதமான கட்டணம் இல்லாமல் கொடுக்குது. யாருக்காக? ஏழை மக்களுக்காக. அது அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்களா? சொல்ல முடியுமா? நீங்கள் கேளுங்க முதலமைச்சரை பார்த்து. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இன்னைக்கு ரேஷன் கடையில் எல்லா பொருட்களையும் யார் கொடுக்கிறார்கள்? இன்னைக்கு இவ்வளோ சாலைகள், மேம்பாலங்கள், ரோடுகள், விமான நிலையங்கள் யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசு. இன்னைக்கு ஆண்டு ஒன்றுக்கு 1000 கோடி ரூபாய் பேரிடர் நிவாரண நிதி கொடுக்குறாங்க, மத்திய அரசு கொடுக்குது. கொடுக்கலங்கிறத நீங்கள் எங்கள் பாட்டு நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும். நீங்கள் இதே வார்த்தையை முதலமைச்சரை பார்த்து வருடத்திற்கு 1000 கோடி ரூபாய் பேரிடர் நிவாரண நிதி கொடுக்குறார்களே, ஏன் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களேன்னு ஒரு வார்த்தை ஊடகங்கள் நீங்கள் அவங்கள பார்த்து கேட்கணும்.
இல்ல, கல்வி நிதி 3500 கோடி ஒன்றும் ஒதுக்காம தானே இருக்காங்க.
அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து கொடுக்குற நிதி எல்லாம் ஆதிதிராவிடர் நலத்துறை கொடுக்கக்கூடிய நிதியை பூரா வேறு துறைக்கு கொடுக்குறாங்க. ஆதிதிராவிட மக்களுக்கு எதிராக இன்னைக்கு இந்த அரசாங்கம் இருக்கு. அவங்க கூட நிதியை நீ வேறு அரசாங்கத்துக்கு கொடுக்குற,
பணப்பெட்டி வாங்கி கொண்டு வந்து கூட்டணியில சேர்க்கிறாங்கன்னு சொன்னீங்க, யாரை குறிப்பிடுறீங்க?
அது நீங்களே எழுதிடுங்க. உங்களுக்கு தெரியும் தான்.
இல்ல, இப்ப ரீசெண்டா சேர்ந்தவங்க.
மேடம் இங்கே கொடுக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சொல்லிட்டாங்க.
நான் யாரையுமே பார்க்கலையே.
ஒரு ரெண்டு வார்த்தை. இப்போ அந்த தேமுதிக.
இல்லை, பொதுவாகவே இன்ட்ரிம் பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய இடைக்கால பட்ஜெட்டில் எந்த அறிவிப்புகளும் வருவதில்லை.
ஆனால் அதை தாண்டி அவர் அதை ஒழுங்காக படித்து பார்த்தாருன்னா பல முக்கியமான எதிர்காலத்திற்கு தேவையான இளைஞர்களுக்கு, விளையாட்டுத்துறைக்கு என்று பல்வேறு துறைகளுக்கு தேவையான விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஏதோ ஒன்று வெளியில் போயிடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து ஒரு அரசியல் நாடகத்தை அரங்கேற்றுவது சரியாக இருக்காது.
தொடர்ச்சியா பாஜக வந்து திமுக காங்கிரஸ் உறவு வந்து முரண்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க. எப்படி இருக்கு பேச்சுவார்த்தை, என்ன நிலைமையில இருக்கு?
ஏன் அவங்களுடைய கூட்டணியை வந்து சரியாக வச்சுக்கிட்டாலே போதும். ஏன் வந்து மற்றவங்களுடைய எதிர்கட்சிகளோட கூட்டணியை பற்றி அவங்க கவலைப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. திமுக காங்கிரஸ்க்கான கூட்டணி அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக நிலைத்திருக்கக்கூடிய கூட்டணி. அதனால் அதில் எந்தவித மாறுதலும் வருவதற்கு வாய்ப்பில்லை.
மேடம், மாநில சுயாட்சி குறித்து இப்போ வந்து திமுக பேசுது.
மாணிக்கம் தாகூர் வந்து அப்பப்போ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு.
15 ஆண்டுகளா கூட்டணியில இருக்கும்போது மாநில சுயாட்சி குறித்து இப்போ வந்து பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்கும்போது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி தலைவர் வச்சுக்கிறாங்க.
மாநிலத்தையே கொண்டு போய் அடகு வச்சவர் தான் எதிர்கட்சி தலைவர். அதனால் திமுக வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, திமுகவோட அடிப்படை கொள்கையே மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்பது. ஒருவேளை அவருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
காங்கிரஸ் கூட்டணி. Madam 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 madam, இல்லை ஒரே.